நான் தான் உங்கள் MKS. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தோப்புக்கு முயல் வலை தாங்க கட்ட வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டில் வளரக்கூடிய வந்து பலாமரம். ஏன்னா நீரோட்டமே இல்லாத வளரக்கூடிய பலாமரத்தில் தான் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் வந்து சுவை அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம தம்பி வந்து எப்படி அது முத்திருக்கா எப்படின்ட்டு கண்டுபிடிக்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். பண்ணுங்கப்பா.
நல்லா தட்டு, நல்லா தட்டு.
பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டு எப்படி இருக்குது கேட்டிங்களா?
அந்த மாதிரி
இந்த மாதிரி சவுண்டு கேட்டிருக்குன்னா அது வந்து முத்தலுக்கு தயாராக இருக்குது. இன்னும் 2-3 நாளில் அறுவடை செஞ்சிடலாம். இப்போ
அவர் பார்த்தீங்கன்னா பின்னாடி நிற்கிறவர் பார்த்தீங்கன்னா வியாபாரி, நம்மக்கிட்ட பலாக்காய் வாங்குறதுக்காக வந்திருக்காருங்க. நம்ம இது ஒரு மரம் மட்டும்.
இது எப்படிப்பா, எவ்வளோப்பா இது ரேட்டு எப்படிப்பா சொல்கிறீங்க?
பார்த்தீங்கன்னா அங்கே சந்தையில் பார்த்தீங்கன்னா இது வந்து 150லேருந்து 200 வரைக்கும் போகும்.
ம், சரிப்பா. ஆ
ஆனால் இது நம்ம வியாபாரின்றதால நம்ம கஸ்டமர்ன்றதால 100 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம்.
ஆ
இது இப்போதைக்கு இது வந்து முத்துறதுக்கு இன்னும் ஒரு 15 நாள் எடுத்துக்கும்.
ம்,
பட் ஆனால் இது வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது.
சரிப்பா.
இது இப்போது முத்தலான கண்டிஷன். இதோடைய சவுண்டு பார்த்தீங்கன்னா
இது கரெக்டான ரேட்டு எவ்வளோப்பா சொல்கிறீங்க இது?
இது நம்ம வியாபாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது 70 ரூபா 80 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவே தான் கொடுப்போம். ஆனால் அவங்க வாங்கிட்டு போய் அதிகமாக தான் விற்பாங்க.
ஆமாம்,
பார்த்தீங்கனாலே தெரியும்.
இது இன்னும் முத்தல் வந்து இது இன்னும் ரெடி ஆகலை.
சரி, அப்போ இது மட்டும் ஒன்று கொடுத்துருப்பா எனக்கு.
ஓகே,
இது போல் நிறைய மரம் இருக்குது. நம்ம வியாபாரியும் கூட வந்திருக்காரு. அது போல் நிறைய மரத்தில் அவங்க கலெக்ட் பண்ணி ஒரு டாடா ஏசி ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு விற்க ஆரம்பிச்சிருவாங்க.
நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா.
இது பார்த்தீங்கன்னா இதுதான் சூனா பழம்.
நல்லா முத்தி இருக்குன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல.
இது பாருங்க.
ஆ, நல்லா இருக்கு.
இப்போ நம்ம வியாபாரி பார்த்தீங்கன்னா அவர் ஏன் நம்மளை தேடி வர்றாருன்னா பண்ருட்டி பலாப்பழம் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றதால தேடி வர்றாரு. ஏங்க சொல்லுங்கள், நீங்கள் எப்படி பண்ருட்டி பலாப்பழம் எந்த அளவுக்கு டேஸ்ட்டு, நீங்கள் ஏன் நம்மளை தேடி வரீங்க அதிகமாக?
இல்லைப்பா, பண்ருட்டி பலாப்பழம்னால ஒரு சுவை தானேப்பா அது. எல்லாரும் தமிழ்நாடு ஃபுல்லாக பேசுறது பண்ருட்டி பலாப்பழம் தான்.
அதனால் நீங்கள் எப்பயுமே அதனால தான் நீங்கள் வருஷம் வருஷம் நம்மளை தேடி வரீங்க.
அதனால தான் நம்ம வீட்டில் இருக்க எல்லாரும் அது விரும்பி சாப்பிடுவாங்க, சுவையாக இருக்கும். அதனால பண்ருட்டி பலாப்பழம் எங்களுக்கு பிடிக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்து தண்ணிலாம் பாசாமல் நீரோட்டம் இல்லாமல் இருந்தால் ரொம்ப சுவையாக இருக்குன்றதுனால அதனால தான் அங்கே வந்திருக்கேன்.
நீரோட்டம் இல்லாததால் டேஸ்ட்டு நல்லா இருக்குது.
பரவாயில்ல, நல்லா இருக்குது.
அதே மாதிரி எங்கள் கஸ்டமருக்கு நாங்கள் வந்து
அதனால உங்கள்கிட்ட விலையும் கம்மியாக இருக்குப்பா, பரவாயில்ல. எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குப்பா.
ஆமாம், அதனால் சரி,
எனக்கு விலையும் கம்மியாக இருக்குது, பரவாயில்ல.
நாங்கள் எங்கள் கஸ்டமருக்கு எப்போவுமே வந்து நல்ல முறையில் தான் நாங்கள் பண்ணி கொடுப்போம். இன்னுமுமே நல்ல முறையில் பண்ணி கொடுப்போம். 200 ரூபா இருக்கக்கூடிய பலாப்பழத்தை நாங்கள் 150 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்களை நாடி வாங்க, இன்னும் 100 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம், பண்ணலாம்.
ஓகே ஓகே, நல்லது.
thank you. முடிச்சுக்கலாமாங்க?
ஆ ஓகே, நன்றி நன்றிப்பா.